பொதுவா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காத்து அப்படின்னு உடனே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒண்ணு, நாம சுவாசிக்கிற உள்ள இழுக்கக்கூடிய நல்ல காத்து. ரெண்டு, நாம மூக்க பொத்திக்கக்கூடிய நம்மகிட்ட இருந்து வெளியேறக்கூடிய நாத்த காத்து. இதே இது படிக்கிற பசங்க கிட்ட போய் கேட்டோம்னா ஒன்னு ஆக்சிஜன், ரெண்டு கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதை தாண்டி நம்ம உடம்புல மொத்தம் பத்து வகையான காத்து இருக்கிறதா சித்தர்கள் சொல்றாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடிய அந்த பத்து வகையான காத்துக்கள் என்னென்ன, அவை என்ன பண்ணுது அப்படிங்கறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தசவாயுக்கள். உயிர்காற்றுன்னு சொல்லக்கூடிய பிராணன், மலக்காற்றுன்னு சொல்லக்கூடிய அபானன், தொழில் காற்றுன்னு சொல்லக்கூடிய வியானன், ஒளிக்காற்றுன்னு சொல்லக்கூடிய உதானன், நிரவு காற்றுன்னு சொல்லப்படுற சமானன், தும்மல் காற்றுன்னு சொல்லப்படுற நாகன், வெளிக்காற்று அப்படிங்கிற கூர்மன், கொட்டாவி காற்றுங்கிற கிருகரன், இமைக்காற்றுங்கிற வேததத்தன், பத்தாவதா வீங்க காற்றுன்னு சொல்லப்படுற தனஞ்சயன். ஒரு குழந்தை தாயோட கருவுல ஜனிக்கிறப்பயே இந்த தச வாயுக்கள் தான் அந்த சிசுவோட வளர்ச்சியையே தீர்மானிக்குது. மனுஷ உடம்போட இயக்கத்துக்கும் உறுப்புகளோட செயல்பாட்டுக்கும் உறுதுணையா இருக்கிறது இந்த பத்து வாயுக்கள் தான். இந்த பத்து வாயுக்கள்ல முதல் அஞ்சையும், அதாவது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன்கிற இந்த அஞ்சு காற்றுகளையும் உயிர் காற்றுகளாகவும், மீதமுள்ள நாகன், கூர்மன், கிருகரன், வேததத்தன், தனஞ்சயன்கிற இந்த அஞ்சும் உபகாற்றுகளாகவும் பார்க்கப்படுது. பிராணன் இதுதான் உயிர்காற்றுல முதல் காற்றாகவும் மூலக்காற்றாகவும் பார்க்கப்படுது. இந்த பிராணன் நாம சுவாசிக்கிறப்ப மூக்கு வழியா நுரையீரல், இதயம், ரத்தம் வழியா மூளைக்கு போய் பின்னர் மூளையில இருந்து முதுகு தண்டுவடம் வழியா மூலாதாரத்துக்கு வந்து உடல் முழுசும் இயங்கும். இந்த காத்து மத்த அத்தனை காத்துகள் உருவாறதுக்கும் மூலமா இருக்கிறதுனாலையும் நம்மளோட ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை கொண்டதாலையும் நம்ம உடலையும் அதே நேரத்துல மனசையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கிறதுனாலையும் தான் இதுக்கு மூல காத்துங்கிற சிறப்பு பேரே வந்துச்சு. ரெண்டாவது அபானன். இது இடுப்பு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய காற்று. இதை கீழ் நோக்கி தள்ளும் காற்றுன்னு சொல்லுவாங்க. குறிப்பா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுற மேன்மையான பணியை செய்யக்கூடியது இந்த அபானன். ஆசனவாய சுருக்கி விரிக்கிறதுக்கும், மலக்கழிவை வெளியேற்றுறதுக்கும், சிறுநீரை வெளியேற்றுறதுக்கும், கேஸ்ட்ரபிளை வெளியேற்றுறதுக்கும் இந்த அபானன் தான் உதவுது. மேலும் பெண்களுக்கு டெலிவரி சமயங்கள்ல சுகப்பிரசவத்துல அந்த குழந்தை வெளியே வர்றதுக்கும் காம உணர்வுகளை தூண்டுறதுக்கும் இந்த அபானன் தான் உதவுது. மூணாவதா வியானன். ரத்தத்தை இதயத்திலிருந்து உடம்போட எல்லா பாகங்களுக்கும் கொண்டு செல்றதுக்கும் அகைன் அந்த ரத்தத்தை திரும்ப இதயத்துக்கே கொண்டு வர்றதுக்கும் உதவுறது தான் இந்த வியானன். மேலும் உடம்புல உள்ள நரம்புல இருந்து அசையும் மற்றும் அசையா உறுப்புகளை இயக்குறதுக்கு இந்த வியானன் தான் உதவுது. ஈஸியா சொல்லணும்னா நம்ம எந்த ஒரு வேலை செய்யனாலும் கைய காலை நீட்டி மடக்குனாதான் செய்ய முடியும். நீட்டி மடக்கிற வேலையை செய்யறதுனால இத தொழில் காற்றுன்னு சொல்றாங்க. உதானன் நம்ம பேசுறப்ப சப்தம் வர்றதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய காற்றா இது இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஒளிக்காற்றுன்னு இன்னொரு பேரு இருக்கு.
நம்ம தொண்டைக்குழியில உணவு குழாயும் சுவாச குழாயும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதால நம்ம சாப்பிட்றப்பவோ தண்ணீர் குடிக்கிறப்பயோ அது சுவாச குழாயில போய் சிக்காம ரெண்டோட வால்வையும் மூடி மூடி திறக்கிற வேலைய இந்த உதானன் தான் செய்யுது. ஏப்பம், எதுக்களிப்பு, வாந்தி இதெல்லாம் நடைபெறதுக்கு ஆதாரமா இருக்கக்கூடியது. நம்ம உடம்ப எந்திரிச்சு நிக்க வைக்கக்கூடிய காற்று இது. உதானன் எப்படி கீழ் நோக்கி இயங்கக்கூடிய காற்றோ அதே மாதிரி இந்த உதானன்கிறது மேல் நோக்கி இயங்கக்கூடிய காற்று. அடுத்ததா சமானன். இது உணவுல உள்ள சத்துக்களை உடம்போட எல்லா பாகங்களுக்கும் எல்லா செல்களுக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கிற நிறைவு காற்று. இது சரியா இருக்கிறப்ப நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்கா இருப்போம். சரி, உயிர் காற்றுகள் அஞ்சையும் பார்த்தாச்சு. அப்படியே மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு உபகாற்றுகளையும் பார்த்துடலாம். நாகன் உடல்ல இருக்கக்கூடிய அடிஷ்னல் நீர்க்கழிவுகளை சளியாவும் இருமலாவும் கண்ணீராவும் மூக்கு ஒழுகிறப்ப சீந்தி வெளியேற்றக்கூடிய சளி கழிவாவும் வெளியேற்றுறதுக்கு உதவுது இந்த நாகன் காற்று. வாந்தி எடுத்ததுக்கு அப்புறம் துப்புறோம்ல, அதுக்கும் நம்மளோட முடி சிலிர்த்துக்கிறதுக்கும் காரணமா இருக்கிறது இந்த நாகன் காற்று தான். கூர்மன் கண் அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கண் மணி அசைய, கண் இமைய மூடி திறக்க, கண்ணீர் வர, இப்படி கண்ணை கவனிக்கக்கூடிய காற்று கூர்மன். கிருகரன் நம்முடைய மூளை சோர்வடைஞ்சு இருக்கிறத கொட்டாவி மூலமா உணர்த்தக்கூடிய காற்று. நாக்குல கசிவை உண்டு பண்ணி பசிய தூண்டும். அடுத்ததா வேததத்தன். தூங்கி எழுந்திருக்கையில ஏற்படக்கூடிய அயற்சி, கண்களை அசைத்தல், சண்டையிடுதலுக்கு ஆதாரமா இருக்கிறது இந்த காத்து தான். கடைசியா தனஞ்சயன். இது மூக்குல இருந்து உடல் முழுசும் வீக்கத்தை வரவழைக்க கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் இயக்குறதுக்கு ஆதாரமாவும் நொடிக்கு இருநூத்தி இருபத்தி நாலு அதிர்வலைகளை நம்ம உடம்புக்குள்ள செலுத்தக்கூடியது இந்த தனஞ்சயன். சிலருக்கு காதுல கடல் அலை மாதிரியான இரைச்சல் சத்தம் கேட்கும், அதுக்கு காரணமும் இந்த தனஞ்சயன் தான். கரு ஜனிக்கிறப்ப குழந்தையோட உச்சி வழியா உட்செல்லக்கூடிய இந்த காத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனையாலதான் இன்னைக்கு பல குழந்தைங்க ஊனமா, அதாவது ஏதாவது ஒரு குறைபாட்டோட பிறக்குறாங்க. நம்ம உயிர் நம்ம கிட்ட இருந்து பிரியறப்ப நம்மளோட நவத்வாரங்கள் வழியா இந்த ஒரு காற்றை தவிர்த்து மத்த ஒன்பது காற்றுகளும் வெளியேறிடும். இந்த தனஞ்சயன் காத்து மட்டும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருந்து மூணாவது நாள் நம்ம உடம்ப வீங்க வச்சு அழுக வச்சு அதிகபட்சம் ஏழு நாள் வரை இருந்துட்டு அதுக்கப்புறம் கபாலத்தை வெடிக்க வச்சு அது வழியா வெளியேறிடும். அடடா, இவ்வளவு நாளா நுரையீரல்ல மட்டும்தான் காத்து இருக்குன்னு நினைச்சேன். இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஒவ்வொரு அசைவுகளுக்கு பின்னாடியும் இந்த காத்துகள் தான் ஆதாரமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேங்கிறீங்களா? இதே மாதிரியான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.